நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பாரதியார். ஸோ பாரதியாருடைய அரசியல் பயணம் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1904 சுதேசமித்திரன் அப்படின்ற ஒரு நாளிதழ், அந்த நாளிதழுடைய துணை ஆசிரியராக அவர் ஆரம்பிக்கிறார், சப் எடிட்டர். தன்னோட பணியை தொடங்குறாரு. அதுதான் அவருடைய அரசியல் பயணத்துடைய ஆரம்ப புள்ளின்னு சொல்லலாம். ஓகேவா? பாரதியார் எப்போ தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா எப்படி தொடங்குறாரு? 1904 சுதேசமித்திரனுடைய துணை ஆசிரியராக அவருடைய அரசியல் பயணத்தை தொடங்குறார். ஓகேவா? 1905 சுதேச கீதங்கள். ஸோ 1905 வரலாற்றில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்தது? வங்க பிரிவினை நடந்தது இல்லையா? ஸோ அதுக்கு தன்னுடைய பங்கை என்ன பண்றாரு? சுதேச கீதங்கள் அப்படின்ற ஒரு கவிதையை எழுதி கொடுக்கிறார். ரெண்டாவது 1906 வாரணாசி காங்கிரஸ் செஷன் நடக்குது. காங்கிரஸ் கூட்டம் வருட வருடம் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த கூட்டத்துக்கு இவர் வாரணாசிக்கு போறாரு. வாரணாசிக்கு போயிட்டு திரும்புற வழியில நிவேதிதான்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியை மீட் பண்றார். நிவேதிதா யார்? விவேகானந்தருடைய சீடர். ஸோ அவங்கள மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, பாரதியார் வந்து தன்னை அந்த ராமகிருஷ்ணா மிஷன் இருக்கு இல்லையா, அதில் தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிறார். ஸோ அந்த சம்பவம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசிக்கு போயிட்டு திரும்ப ஒரு வழியில கல்கட்டால யாரை மீட் பண்றாரு? நிவேதிதா அப்படின்றவங்கள மீட் பண்றாரு. ஸோ அதன் மூலமா தன்னை ராமகிருஷ்ணா மிஷன் அது கூட தன்னை இணைத்துக் கொள்கிறார்னு சொல்லலாம். ஸோ 1907 என்ன நடந்தது? சூரத் ஸ்பிளிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சூரத் ஸ்பிளிட் அந்த நிகழ்வு என்னென்ன நடந்தது, இவர் லைவாக அந்த விஷயத்தை பார்த்ததை ஸோ ஒரு புத்தகமாக நூலாக வெளியிடுறாரு. அந்த நூலின் பெயர் வந்து எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படின்றது. அது என்ன பேஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா சூரத் ஸ்பிளிட் பேஸ் பண்ணது. அந்த நிகழ்வுகள் அங்கே எங்கே நடந்துச்சு, ஸோ அங்கே என்ன நடந்துச்சு சூரத் ஸ்பிளிட்டில்? மாடரேட்டும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டும் பிரிவாங்க இல்லையா, ஸோ அந்த பிரிவு, ஸோ அதை பற்றின விஷயங்களை ஒரு நூலாக வெளியிடுறாரு. அந்த நூலின் பெயர் எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படின்ற ஒரு நூல். அதே மாதிரி இதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பாலகங்கா விபன் சந்திர பால் வந்து ஆந்திராவுக்கு வருவார். ஆந்திராவுக்கு வந்தவரை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து ஒரு கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டத்துக்கு இவரை கூட்டிட்டு வந்து என்ன சொல்லி பேச வைப்பார். அது ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ரெண்டாவது, இந்தியான்னு ஒரு பத்திரிகை இருக்கும். அந்த பத்திரிகையில இவர் என்ன பண்ணுவார்னா மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ் எப்போ வந்தது? அது 99ல வரும் இல்லையா? இதை வந்து கேலி சித்திரமாக வெளியிட்டிருப்பார். முதல் முதல்ல ஒரு பத்திரிகையில் கேலி சித்திரங்கள் வெளியிட்டது பாரதியார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா? அது இந்தியான்ற பத்திரிகையில் எதை பற்றி வித்திருப்பார்? 1909 கேலி சித்திரம் அப்படின்ற ஒரு பகுதியை ஏற்படுத்தி, ஸோ ஆங்கிலேயர்கள் என்னென்ன அவங்களுடைய அந்த ஆக்ட்லாம் எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, ஸோ அதை வந்து கேலியாக அதில் வரைஞ்சி வெளியிடுவார். ஓகே, அந்த கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வெளியிட்டது யாருன்னு சொல்லுவாங்க? பாரதியார்னு சொல்லுவாங்க. ஓகேவா?